ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்க நீ போராடுகின்ற காலம் இதுவே. இதில் நேரும் அவமானங்களுக்கு உணர்ச்சி வசப்படாதே. அமைதியாக கடந்து செல். மற்றவர்கள் உன்னை குறைத்து மதிப்பிட்டாலோ அல்லது தவறே செய்யாமல் விமர்சித்தாலோ அந்த நேரம் நீ உணர்ச்சி வசப்பட்டு நடந்தால் நீ மாய வலையில் சிக்கிக் கொள்வாய். எனவே இப்போதே சொல்கிறேன், கவனம் கவனம் கவனம். உன்னை மாற்றும் சக்தி உன்னிடமே உள்ளது. தோற்று போய் விட்டேன் என்ற எண்ணத்தை கைவிடு. விரும்பிய ஒருவர் உன்னை காயப்படுத்துவதை உன்னால் ஏற்க முடியவில்லை என்றால் தாமதிக்காதே, சற்றும் அந்த இடத்தை விட்டு விலகிவிடு. என் பிள்ளையே, நீ நினைத்த வேலையை விட்டு இப்படி கிடைத்த வேலையில் கஷ்டப்படுகிறோமோ என்று வருத்தப்படாதே. இப்போது கிடைத்த கடமையை விருப்பத்துடன் செய். விரைவில் நீ விரும்பிய வேலை கிடைக்கும். நீ யோசிக்கும் அனைத்தும் ஒரே நேரத்தில் செயல்படுத்த முடியாது. நீ குழம்பாதே, மனம் தெளிவாக வை, நல்லதே நடக்கும். கர்ம வினைகள் தரும் துன்பத்திலிருந்து விடுபட ஒரே வழி கடமையை சரியாக செய்வதுதான். அது வீடாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி, செய்ய வேண்டியது நீ அனைத்தும் சரியாக செய்தாலும் அவ்வப்போது மனம் வருந்தி கொள்கிறாய். என் கடமையை செய்தும் எனக்கு எதுவும் சரியாக நடக்கவில்லை என்று புலம்புகிறாய். அதுதான் கர்ம வினை. அது அப்படித்தான் நிகழும். ஆனால் வினை தீரும். உன் கடமைக்கு பலன் இரு மடங்காக உனக்கு வந்து சேரும். நீ கவலைப்படாதே. நீ என்னை வழிபடுவதோடு உன் குலதெய்வத்தையும் மனதில் நினைத்து வழிபடு. ஒரு முக்கியமான கர்ம வினை தீரும். என் அன்பு பிள்ளையே, சில காலமாய் நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் கேள்விக்கு பதில் இன்று அளிக்கிறேன். நீ என்னிடம் கேட்டாய், நான் யாரை நம்புவது என்று. நான் உன் உணர்வுகளை மதிப்பளிக்கும் உறவுகளை நம்பு என்றேன். அப்படி ஒருவர் இல்லையே என்றாய். பிறகு நான் சொன்னேன், உன்னையும் உனக்குள் இருக்கும் என்னையும் மட்டும் நம்பு. என் பிள்ளையே, நீ ஒன்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். உன் கர்ம வினையால் வந்த உறவுகள்தான் உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கும் உறவுகள். அந்த காயத்தை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அந்த உறவுகள் தரும் துன்பத்தின் மூலம்தான் உன்னிடம் நீ ஏமாந்ததை வைத்துத்தான் உன் கர்ம வினை கழிகிறது. அதன் பிறகுதான் உனக்கு இன்பமான வாழ்வு அமையும். துன்பங்கள் வரும் பொழுது புலம்பாமல் என் நாமத்தை கூறு, வேல்மாறலை படி, உனக்கு கர்ம வினைகள் அனைத்தும் கழியும். நாளை நீ எதிர்பார்த்த அந்த நல்ல விஷயத்திற்கு நேர்மறையான பதில் நீ எதிர்பார்க்கும்.